நீதியை மழுங்கடிக்கிற, மூடி மறைக்கிற ஒரு செயற்பாட்டை கடந்த அரசாங்கம் மேற்கொண்டிருந்தது.
அம்மா மேர் பிள்ளைகளை தேடி போராட்டம் அம்மா மேரும் உறந்து போச்சு.
உயிர்களை தியாகம் செய்திருக்கிறோம். இன்றைக்கு அந்த உறவுகளுக்கான நீதியை கேட்டு நிற்கிறோம்.
எங்களோட பிள்ளைகளுக்கு நீதி பெற்று தர வேணும்னு தான் நான் திரும்ப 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 சொல்றேன்.
இருக்கிறாரா இல்லையான்னு கூட தெரியல. ஒவ்வொரு முறையும் தபால்ல இருந்த ஆட்கள் வேற.
வெள்ள வாகனத்தில் கடத்துறீங்க. 28 வருஷம் எங்களோட பிள்ளையை நாங்கள் இழந்து.
துப்பாக்கி ஏந்திரவர்களா?
அன்புள்ளங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் சார்ல்ஸ். இன்று சர்வதேச மனித உரிமைகள் தினம், இன்டர்நேஷனல் ஹியூமன் ரைட்ஸ் டே. கடந்த கால யுத்த அனர்த்தங்களால் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகள், சொந்தங்கள் இன்று யாழ் பொதுசன நூலகத்துக்கு முன்னால் பாரிய கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்றை நடத்தினர். நாங்கள் உண்மை மற்றும் நீதிக்காக தொடர்ந்து போராடுகிறோம் என்ற பதாகையை தாங்கியவாறு போராட்டத்தில் ஈடுபட்டதை அவதானிக்க முடிந்தது. கடந்த 15 வருட காலமாக இந்த மக்கள் போராடி கொண்டு இருக்கிறார்கள். கடந்த கால அரசுகளும் இவர்களுக்கான தீர்வுகளை பெற்றுக் கொடுக்கவில்லை. எனவே மாற்றம் கோரி வாக்களித்த மக்கள் ஏமாறக்கூடாது. எனவே புதிய அரசு எமது தாய்மார் விடுகின்ற கண்ணீருக்கு முடிவுரை எழுதப்படல் வேண்டும். நன்றி. என்னுடைய C.N.H.Charles என்ற யூடியூப் சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன். வாருங்கள், காணொலிக்குள் செல்லலாம்.
வெள்ளை கொடியுடன் சரணடைந்தவர்கள், வெள்ளை கொடியுடன் சரணடைந்தவர்கள், போராடுவோம், போராடுவோம்,
இந்த பாலர்கள் துப்பாக்கி ஏந்தினவர்களா? துப்பாக்கி ஏந்தினவர்களா? இந்த பாலன்கள் எல்லாம் எங்கே? இன்று 12ஆம் மாதம் 10ஆம் தேதி உலக மனித உரிமை தின நாள். இன்று உலக மனித உரிமை தின நாள். ஆனால் எங்களுக்கு என்றுமே எங்களுக்கு கருப்பு தினம்தான். ஏனெனில் எங்களோட பிள்ளைகள் காணாமல் ஆக்கப்பட்ட பிள்ளைகள், சரணடைந்த குடும்ப குடும்பமாக சரணடைந்த பிள்ளைகள், அது எங்கள் பிள்ளைகள். எங்களுக்கு எப்ப எங்களுக்கு எங்கட பிள்ளைகள் எல்லாம் வந்து சேரினமோ அன்றுதான் நாங்கள் இந்த தினங்களை எல்லாரையும் நாங்கள் அனுசரித்து நாங்கள் கொண்டாடுவோம். எங்கட பிள்ளைகளை காணணும். எங்கட பிள்ளைகளை அனைத்து பிள்ளைகளையும் எங்களை சர்வதேசம் எங்களோட பிள்ளைகளுக்கு நீதி பெற்று தர வேணும்னு தான் நான் திரும்ப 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 சொல்றேன். பிரான்சிஸ் ஃபாதர் தான் வந்து லிஸ்டில் பேரெல்லாம் எழுதி கொண்டு போய் கொடுத்து சரணடைஞ்சவள என்ன பிரான்சிஸ் ஃபாதரே இல்ல. பிரான்சிஸ் ஃபாதரை வச்சிருந்தா பிரான்சிஸ் ஃபாதர் எங்களுக்கு சொல்லுவாரானே, எங்களோட பிள்ளைகள் எங்க, நான் தான் எப்படி நான் சரணடைய வச்சேனா என்று சொல்லுவாரானே. பிரான்சிஸ் ஃபாதர் இல்ல, அதை நான் என் வாயால சொல்ல மாட்டேன். இல்ல, பிரான்சிஸ் ஃபாதர் இந்த உலகத்திலே இல்ல. எங்களுக்கு நான் கலக்க வரல. எங்களை பிள்ளைகளை அனைத்து பிள்ளைகளை வெள்ள பிள்ளைகளை இல்ல வீடு வீடா பூந்து எடுத்து செல்லப்பட்டிருக்குது, வழி வழியே போய் கொண்டு போய் செல்லப்பட்டிருக்குது. வேலைக்கு போன பிள்ளைகள் வீடு திரும்பல, ஆசத்தில் கிடந்த பிள்ளைகள் வீடு திரும்பல. அவ்வளவும் எங்களுக்கு உண்மை சொல்ல வேண்டும். எங்களுக்கு என்ன மாதிரி எங்களோட பிள்ளைகள் எப்ப வந்து சேருதோ அன்றைக்கு நாங்க போராட்டத்தை கைவிட்டுட்டு நாங்க இருப்போம். இன்று வரை
இங்கே ஹவுஸ்மேடாக இருந்தான் ஐயா. பிள்ளைகள் இங்கே அம்மாண்டு ரெண்டையும் படிக்க விட்டு போனான். வீட்டில் வச்சு வெள்ள வாகனத்தில் கடத்தி வைக்க 28 வருஷம் எங்களோட பிள்ளையை நாங்கள் இழந்து பிள்ளைக்கு பிள்ளையும் கொடுத்து போட்டு பொருளுக்கு பொருளையும் கொடுத்து போட்டு இன்றைக்கு நாங்கள் நடுத்தரில்.
வந்து நான் நெல்லியடியிலேருந்து வந்திருக்கிறேன். என்னுடைய அப்பா 2007ஆம் ஆண்டு 6ஆம் மாதம் 13ஆம் ஆண்டு கடத்தப்பட்டவர். ஆனால் இன்னும் எங்களோட அப்பா இருக்கிறாரா இல்லையான்னு கூட தெரியல. ஒவ்வொரு முறையும் தபால்ல இருந்த ஆட்கள் வரைக்குள்ள வாசல் படியில நின்று பார்த்து கொண்டிருக்கிறாங்க, அப்பாவை பத்தி செய்தி வருமாண்டு. ஆனா அப்படி எந்த ஒரு தகவலுமே தரையில. தொடர்ந்து இந்த போராட்டத்துக்கு வந்து கொண்டிருக்கிறேன். அப்படியாச்சும் இந்த மீடியா மூலம் தெரியட்டும் என்று நான் எதிர்பார்த்தேன். ஆனா இன்னும் அந்த எந்த தகவலுமே எங்களுக்கு கிடைக்கல. இதுலயாச்சும் தயவு செய்து இந்த சர்வதேசம் பார்த்துச்சேன்டா எங்களுக்கு இப்படி எங்களை மாதிரி காணா போனாக்கள் நிறைய பேர் இருக்கணும். நாங்கள் மீடியாவுக்கு முன்னாலே வந்து நிக்கிறோம். ஆனா மீடியாவுக்கு முன்னால வராத பேர் எத்தனையோ பேர் வீட்டுல இருந்து அவைய உறவுகளை காணொலி என்று கலங்கி கொண்டிருக்கணும். ஆனா அவியலுக்கு நான் ஒன்று சொல்றேன், தயவு செய்து எங்கண்ட அப்பா காணா போன மாதிரி நிறைய உறவுகள் காணா போயிருக்கணும். அவியலை எல்லாரும் விடுதலை செய்யும்படியா நான் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். தயவு செய்து சர்வதேசத்திலிருந்து நீதி கிடைக்க வேணும் என்று நான் எதிர்பார்க்கிறேன். கிடைக்கணும் என்று தயவு செய்து நீங்க எல்லாருமே உதவி செய்யுங்க ப்ளீஸ்.
வணக்கம். கோமகன், குரலற்றோர் குரல் அமைப்பினுடைய ஒருங்கிணைப்பாளர். சர்வதேச மனித உரிமைகள் தினம் ஒன்று. ஆனால் 15 ஆண்டுகளுக்கு மேலாக இழைக்கப்பட்ட அநீதிக்கு எதிராக மனித உரிமை சார்ந்து எங்களுடைய அம்மாக்கள் தெரு தெருவாக ஓலமிட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். அதற்கு நீதி கிடைக்கப்பெற வேண்டும். அதாவது கடந்த காலத்தில் உள்ள அரசாங்கம் போல் புதிய அரசாங்கம் செயற்படாமல் முதலில் வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளுக்கான உண்மைகள் கண்டறியப்பட வேண்டும். அடுத்து அதுக்குரிய நீதி நிலைநாட்டப்பட வேண்டும்.
அது அடுத்து இந்த பொறுப்பு கூறலை இந்த அரசு ஆவது பொறுப்பேற்க வேண்டும், பொறுப்பு கூறப்பட வேண்டும். அதற்கு பின்னர் தான் இழப்பீடு தொடர்பான முடிவுக்கு வர முடியும். ஆனால் கடந்த அரசாங்கங்கள் இழப்பீட்டை கொடுத்து இந்த காணாமல் போன உறவுகளுடைய நீதியை மழுங்கடிக்கிற, மூடி மறைக்கிற ஒரு செயற்பாட்டை கடந்த அரசாங்கம் மேற்கொண்டிருந்தது. அதற்போல இந்த அரசாங்கம் அவ்வாறான செயற்பாடு ஈடுபடக்கூடாது என்பதனை இந்த நேரத்தில் நாங்கள் வலியுறுத்துகிறோம். அதே நேரத்தில் கடந்த ஆயுத போராட்டத்துக்கு ஊடாக இந்த அரசியலுக்கு ஆயுதத்துக்கு போராட்டத்துக்கு ஊடாக வந்த இந்த அரசு அந்த காலப்பகுதியில் சொந்த மக்களே ஆயுதம் தூக்கிய மக்கள் பல பேரை அவர்கள் பலி கொடுத்திருக்கிறார்கள். அவர்களுடைய இந்த விடுதலைக்காக இழப்புகளை சந்திருக்கிறார்கள். நாங்களும் அதே போலதான் எங்களுடைய மக்களுடைய விடுதலை போராட்டத்தின் பேரில் பல பலிகளை, பல இழப்புகளை, பல உயிர்களை தியாகம் செய்திருக்கிறோம். இன்றைக்கு அந்த உறவுகளுக்கான நீதியை கேட்டு நிற்கிறோம். எனவே பொறுப்பான வகையில இந்த காலத்தை இழுத்தடிக்காமல் இந்த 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 காணாம போன உறவுகளுக்கு நீதி கிடைக்கப்பட வேண்டும். அதே நேரத்தில் சிறைகளில் இன்னும் 30 ஆண்டுகளாக இன்னும் மிகுதியாக 10 தமிழ் அரசியல் கைதிகள் இருக்கிறார்கள். அவர்களை விடுதலை செய்யப்பட வேண்டும். அது இன பிரச்சனையினுடைய தீர்வுக்கு முன்னர் எங்களுக்கு ஒரு நம்பிக்கை ஏற்பட வேண்டும். தமிழ் மக்களுக்கு ஒரு நம்பிக்கை ஏற்படுத்துறதுக்கு ஒரு நல்லிணக்க சூழல் ஒன்றை உருவாக்கப்பட வேண்டும் என்றால் கைதிகள் விடுவிக்கப்பட வேண்டும், காணாம போன உறவுகளுக்குரிய தீர்வு தரப்பட வேண்டும். மேற்கொண்டு தொடர்ந்தும் நில அபகரிப்புகள் நிறுத்தப்பட வேண்டும். இந்த அரசு விரைவாக ஏற்படுத்தணும் என கூறிக்கொண்டு, அதே நேரத்தில் தமிழ் மக்கள் இந்த அரசுக்கு வாக்களிச்சிருக்கிறார்கள். அவர்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே இந்த நாங்கள் பட்ட வலியிலிருந்து எங்களுக்கு நீதி கிடைக்கப்பெற வேண்டும் என்று அந்த அடிப்படையிலேயாவது இதுக்குரிய தீர்வுகள் எட்டப்பட வேண்டும் என
எங்கட பிள்ளைகள் போரிலால குடும்பம் குடும்பமாக ஆமியிட்ட வட்டுவாகல்ல சரணடைந்தது. வட்டுவாகல்ல சரணடைந்தேன்னு சொன்னா எந்த இடத்துல வட்டுவாகல்ல எந்த இடத்துல எந்த பாயிண்ட்ல யார் கடத்த யார் கொண்டு போனது எல்லாம் தெரியும் தானே, எல்லாம் தெரியும் தானே. தெரிஞ்சு எங்களுக்கு அந்த இதுகளை வெளிப்படுத்த இல்லையண்டா, எங்களுக்கு இதை தேடி தர இல்லையண்டா, பிறகு நாங்கள் என்ன செய்வோம்? நாங்கள் 15 வருஷ காலமாக ரோட்டில் போராடி கொண்டிருக்கிறோம். என்ன போராடி கொண்டிருக்கிறோம்? அப்ப சரணடை சொன்னதாரு, சரணடைங்கன்னு சொன்னதாரு. அது அப்ப சரணடைகிறோம் மன்னிப்புக்கு தானே சரணடைகிறது. இப்படி கொண்டு ஒழிக்கவா சரணடைகிறது? இல்லையே. இப்படியே அரசாங்கம் மாறி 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 வர வர எங்களுக்கு ஒரு தீர்வுமே இல்லை, எங்களுக்கு ஒன்றும் இல்லை. ஆனா நாங்க இங்க நாங்க கேட்க இல்லை. இங்க நாங்க ஆனபடினால நாங்க இவ்வளவு காலமும் போராடி போராடி இங்கே எல்லாம் கொழும்பத்தம் எம்பசிகளுக்கு முன்னாலே எல்லாம் போய் நாங்கள் போராடி வந்துட்டோம். ஆனா எங்களுக்கு எந்தவித நீதியும் இல்லை. ஆனபடினால எங்களுக்கு நீதி கேட்கணும் இங்கே இல்லை. இனி நாங்க நீதியை கேட்க மாட்டோம். எங்களுக்கு சர்வதேசம் தான் நீதி தர வேணும். எங்களுக்கு சர்வதேச பொறிமுறையோட நீதி வேணும். எங்களுக்கு உலக பொறிமுறை தேவை. எங்களுக்கு பிள்ளைகள் கிடக்கும் வரை ஆனால் நாங்கள் இந்த தினத்தை எல்லாம் நாங்கள் கொண்டாட மாட்டோம். அந்த தினமெல்லாம் வந்து எங்களுக்கு கருப்பு தினம்தான், கருப்பு யூலதான், கருப்பு தினம்தான். ஆனபடினால இன்று நாங்கள் துக்க தினத்தை அனுசரிக்கின்றோம். துக்க தினமாக இன்றைய தினத்தில் கொண்டாடுகின்றோம். எங்களோட பிள்ளைகள் இன்றைக்கு 15 வருட காலமாக நாங்கள் இந்த ரோட்டிலேயே போராடி கொண்டு திரிகிறோம். போராட்டம் என்று துவங்கி 7 வருஷமாக நாங்கள் வீதியில் நின்று போராடி கொண்டிருக்கின்றோம். எங்களுக்கு இவ்வளவு காலமும் நாங்கள் பார்த்து கொண்டுதான் இருந்த நாங்க எங்களுக்கு அந்த ஆணைக்குழு, இந்த ஆணைக்குழு, அந்த பொறுமை, இந்த பொறிமுறை, நல்லிணக்க ஆணைக்குழு, OMB எங்களுக்கு இதுவரையிலும் எங்களுக்கு ஒருவரும் வந்து எங்கட பிரச்சனைக்கு ஒரு நாங்க 5 பேர்ட்ட நாங்க இதெல்லாம் கொடுத்து பார்த்து நாங்கள் இந்த OMB சரி நீங்கள் வாதாடுறீங்கள், இந்த 5 பேர்ட்ட ரிப்போர்ட்டுகள் தாரம், நீங்கள் ஒருக்கா இது ஒருக்கா கண்டுபிடிங்கோ, இது ஒருக்கா பார்த்து செயற்படுத்துங்க, அதன் பிறகு நீங்கள் அதை எங்களுக்கு செயற்படுத்திட்டீங்கடா மிச்சம் நாங்கள் உங்கள்கிட்ட வருவோம், உங்க OMBயை நாடுவோம் என்று சொல்லி. ஆனால் இச்ச வரையும் இல்லை. அந்த கொடுத்த டாக்குமெண்ட்ஸை திளைச்சி போட்டார்கள். அந்த OMB திளைச்சி போட்டார்கள். குறை என்ன OMB, குறை என்ன நல்லிணக்கம்? எங்களுக்கு ஒன்றும் தேவையில்லை, எங்களுக்கு ஒன்றும் தேவையில்லை. எல்லாருமே இப்ப வந்தவன் தான், அப்ப இருந்தவன் தான், போனவன் தான். எல்லாரும் தமிழர்கள் என்றால் நாங்கள் என்ன, நாங்கள் என்ன பாவம் செய்தாங்கள்? நாங்க இந்த உலகத்தில் தமிழர் பிறந்தது பாவமா என்ன? நாங்கள் சிறுபான்மை என்று ஒதுக்கி வைக்கிறீங்களா? நீங்கள் எல்லாரும் உங்களோட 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 பிரச்சனை எல்லாம் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் எங்களோட பிரச்சனைகள் ஒன்றையும் காதுலயே எடுக்கிறீங்கள் இல்ல. ஆனபடினா தான் நாங்கள் எங்களுக்கு இங்க உள்நாட்டு பொறிமுறையும் வேண்டாம், உள்நாட்டு பிரச்சனைகளும் எங்களுக்கு வேண்டாம். நாங்கள் சர்வதேசம் என்ன செய்தோ சர்வதேசம் எங்களுக்கு நீதியை பெற்றுத்தர வேண்டும். சர்வதேசத்தை தான் நாங்கள் நீதியை பெற்றுத்தர கேட்கின்றோம். நாங்கள் இவ்வளவு காலமும் போராடி ஒரு 300 சொச்சம் அம்மா மேர் பிள்ளைகளை தேடி போராட்டம் அம்மா மாரும் இறந்து போச்சிடும். நாங்களும் இனி எப்ப எப்ப என்னென்ன மாதிரி எப்ப எப்ப நாங்கள் இறக்க போகின்றோமோ எங்களோட பிள்ளைகளை நாங்கள் காணும் வரையும் இருக்கணும் என்று நாங்கள் உறுதியாக நாங்கள் நினைத்து கொண்டிருக்கின்றோம். எங்களோட பிள்ளைகளை நாங்கள் காண வேண்டும். நாங்கள் எங்களோட பிள்ளைகளோட நாங்கள் கொஞ்சம் குழாவி இருக்க வேண்டும். எங்களோட பிள்ளைகளை கண்ணில் கண்டு 15 வருஷம் இத்தனை காலமும் இந்த அம்மாக்கள் எல்லாம் வீதியில நிற்கிறோம். தங்களோட பிள்ளைகள் வருவினம் வருவினம் வருவினம். நாங்கள் என்னைக்குமே ஒரு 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 செய்தி வருதுண்டா நாங்க உடனடியா பாக்குறது எங்கட பிள்ளைகளை விடுதலை செய்கிறார்களோ, எங்கட பிள்ளைகளை பற்றி கதைக்கின்றார்களோ என்றுதான்.
சரணடைந்தவர்கள் எங்கே?
குடும்பம் குடும்பமாக சரணடைந்தவர்கள், குடும்பம் குடும்பமாக சரணடைந்தவர்கள், பத்து வாகலில் வச்சு சரணடைந்தவர்கள் எங்கே?
எங்கே? எங்கே? எங்கே?
எங்கே?
எங்கே?
எங்கே? எங்கே?
உறவுகள் எங்கே?
தேசமே,
பதில் சொல்.
சர்வதேசமே, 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 செவியமடு.
பதில் சொல்.
சர்வதேசமே,
செவியமடு.
சர்வதேசமே, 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 நீதி
செவியமடு. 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 சர்வதேசமே நீதியை பெற்றுத்தா.
எங்களுக்கு உள்ளக பொறிமுறையும் வேண்டாம்.
2 லட்சமும் வேண்டாம்.
எங்களுக்கு உள்ளக பொறிமுறையும் வேண்டாம். எங்களுக்கு இங்கே நீதியும் வேண்டாம்.
2 லட்சம் வேண்டாம்.
எங்களுக்கு இங்கே நீதியும் வேண்டாம். 15 வருடமாக நீதி கிடைக்கவில்லை. இனிமேல் எங்களுக்கு இந்த நீதியே வேண்டாம். வேண்டாம், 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 வேண்டாம். சர்வதேசமே சர்வதேசமே, சர்வதேசமே, சர்வதேசமே,
பதில் சொல். பதில் சொல். பதில் சொல்.
பதில் சொல்.
எங்கே, எங்கே
உறவுகள் எங்கே?
எமது பிள்ளைகள்
நமக்கு வேண்டும்.
எமது பிள்ளைகள் எங்களோட பிள்ளைகளை தேடி எந்த வீதியிலையோ, எந்த நகரத்திலேயோ, எந்த டெல்லியிலையோ நாங்கள் எங்களோட பிள்ளைகளை தேடி நாங்க போராடுவோம் என்று இன்றையில இருந்து நாங்க சொல்லிக் கொள்கிறோம்.
விடுதலை செய், விடுதலை செய். விடுதலை செய், விடுதலை செய். விடுதலை செய், விடுதலை செய். விடுதலை செய், விடுதலை செய்.
உறவுகளை விடுதலை செய்.
விடுதலை செய், விடுதலை செய்.
உறவுகளை விடுதலை செய்.
OMB வேண்டாம்.
வேண்டாம்.
OMBயும் வேண்டாம்.
வேண்டாம்.
மரண சான்றிதழும் வேண்டாம்.
இழப்பீடும் வேண்டாம்.
மரண சான்றிதழும் வேண்டாம்.
இழப்பீடும் வேண்டாம்.
விடுதலை செய், விடுதலை செய்.
உறவுகளை விடுதலை செய்.
விடுதலை செய், விடுதலை செய்.
உறவுகளை விடுதலை செய்.
வேண்டும், வேண்டும்.
நீதி வேண்டும்.
வேண்டும், வேண்டும்.
சர்வதேச நீதி வேண்டும்.
வேண்டும், வேண்டும்.
சர்வதேச நீதி வேண்டும்.
எங்கே, எங்கே?
உறவுகள் எங்கே?
எங்கே, எங்கே?
உறவுகள் எங்கே?
எங்கே, எங்கே?
உறவுகள் எங்கே? சர்வதேசமே
பதில் சொல்.
சர்வதேசமே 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 பதில் சொல்.
பதில் சொல். பதில் சொல். பதில் சொல். சர்வதேசமே பதில் சொல்.
எங்கே, எங்கே?
உறவுகள் எங்கே?
எங்கே, எங்கே?
உறவுகள்
சரணடைந்தவர்களுக்கு எங்கே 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 எங்கே? மன்னிப்பு வந்து சரணடைந்த வந்தவர்களுக்கு மன்னிப்பு வந்து, மன்னிப்பு வந்து.